அன்பு சொந்தங்களுக்கு என் இனிய வணக்கம். இன்றைய ஆன்மீக பதிவில் நாளை வரும் மாசி மாதத்துடைய வளர்பிறை பிரதோஷம். இந்த நாளில் சிவபெருமானுக்கு இந்த ஒரு பொருளை நீங்கள் வாங்கி கொடுங்கள். உங்களுடைய தீராத பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அது அத்தனையும் தீரும். சரிங்க, அதை பற்றின தகவலை தான் நம்ம இப்போ பார்க்க இருக்கிறோம். இப்போ நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க நண்பர்களே. நாளை மாசி மாதத்துடைய வளர்பிறை பிரதோஷம் பிப்ரவரி 21ஆம் தேதி புதன்கிழமை அன்று வருகிறது. பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான இந்த புதன்கிழமையில வரக்கூடிய இந்த பிரதோஷ நாள்ல மாசி மாதம் அப்படின்னாலே அது இறை வழிபாட்டிற்கு உரிய மாதம். பிரதோஷ வழிபாடை நீங்க தொடர்ந்து செய்வதன் மூலம் உங்க வாழ்க்கையில எப்படிப்பட்ட தடைகளாக இருந்தாலும் தோஷமாக இருந்தாலும் அத்தனையும் எம்பெருமான் ஈசன் போக்க வல்லவர். அதனால முழு நம்பிக்கையோட உங்களுடைய வேண்டுதலை வைத்து நீங்க தொடர்ந்து பிரதோஷ நேரத்துல எம்பெருமானுடைய ஆலயத்திற்கு சென்று அங்கு நடைபெறக்கூடிய சிவபெருமானுக்கும் நந்தி பகவானுக்கும் நடைபெறக்கூடிய பூஜையில கலந்து கொண்டு அங்கு அபிஷேகங்கள் ஆராதனைகள்லாம் நடக்கும். அதெல்லாம் நீங்க கண் குளிர காணும் போது கண்டிப்பாக உங்க வாழ்க்கையில இருக்கிற எப்பேற்பட்ட கர்ம பாவ வினைகளாக இருக்கட்டும், தோஷங்களாக இருக்கட்டும், ஜாதகத்துல பிரச்சனைகளாக இருக்கட்டும், எந்த ஒரு தடைகளாக இருந்தாலும் சரி, அதை அத்தனையும் நீக்க வல்லவர். அதனால திருமண தடைகள் இருக்கு, குழந்தை பாக்கியத்துல பிரச்சனைகள் இருக்கு, தடைகள் இருக்கு, எங்களுடைய வாழ்க்கையில எந்த முன்னேற்றமும் இல்லை, தொடர்ந்து கடன் பிரச்சனைகளாக இருக்கு, இந்த மாதிரி எந்த ஒரு கஷ்டமாக இருந்தாலும் சரி பிரதோஷ வழிபாடை நீங்க செய்யுங்க. கண்டிப்பாக உங்க வாழ்க்கையில இது ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியதாக அமையும். சரிங்க, இப்படி அற்புதமான இந்த மாசி மாதத்துல வரக்கூடிய வளர்பிறை பிரதோஷம். வளர்பிறையில நம்ம பொதுவாக நம்ம வாழ்க்கைக்கு தேவையான விஷயங்கள், நம்மளுடைய வாழ்க்கையில ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய, முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய, நம்ம வாழ்க்கைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமாக எது தேவைப்படுகிறதோ அந்த விஷயங்களுக்காக நம்ம வழிபாடு செய்யணும். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு எனக்கு திருமணம் நடக்கணும், குழந்தை பாக்கியம் சீக்கிரமாக கிடைக்கணும், இந்த மாதிரி எங்களுடைய வாழ்க்கையில முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய விதமாக நீங்க வழிபாடு செய்யணும் வளர்பிறையில. பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது அப்படின்னு சொல்லுவாங்க புதன்கிழமையில. அப்படி அற்புதமான இந்த புதன்கிழமையில வரக்கூடிய மாசி மாதத்துடைய இந்த வளர்பிறை பிரதோஷ நாள்ல நீங்க என்ன பண்ணுங்க, கண்டிப்பாக காலையில வேலைக்கு செஞ்சாலும் சரி, இல்ல அந்த பிரதோஷ நேரத்துல எங்களால கோவிலுக்கு செல்ல முடியலன்னு நினைக்கிறவங்க ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. மாலை நேரத்திற்கு அப்புறம், அதாவது 7 மணி 6 மணி அந்த நேரத்துல கூட நீங்க தாராளமாக சிவபெருமானுடைய கோவிலுக்கு சென்று நீங்க வழிபாடு செய்யலாம். எங்களால் கோவிலுக்கு செல்ல முடியல, அப்போ நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்னு நீங்கள் கேட்டீங்கன்னா, நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா, வீட்டில் இருந்தபடியே ஒரு விளக்கேற்றி வைத்து நீங்கள் வந்து அந்த நேரத்தில் சிவபெருமானை நீங்கள் என்ன பண்ணலாம், எம்பெருமானை வந்து நீங்கள் வந்து வழிபடலாம். உங்களுக்கு தெரிந்த பிரதோஷ பாடல்கள் இருந்து அப்படின்னா அதை நீங்கள் பாராயணம் செய்யுங்க. அப்படி இல்லைன்னா ரொம்ப சிம்பிளுங்க, ஓம் நம சிவாய சிவாய நமக இந்த மந்திரம் ஸ்லோகத்தை நீங்கள் என்ன பண்ணுங்க, அந்த பிரதோஷ நேரம் முடிகிற வரைக்கும், பிரதோஷ நேரம் பொதுவாக 4:30 மணிலேருந்து 6 மணி அந்த நேரம் முடிகிற வரைக்கும் நீங்கள் தாராளமாக சொல்லிக்கிட்டே இருக்கலாம். 108 முறை தான் சொல்லணும் அப்படிங்கிறது கிடையாது. எவ்வளவு முறை வேணாலும் நீங்கள் தாராளமாக சொல்லலாம். ஏன்னா நம்ம எந்த அளவுக்கு நம்ம சொல்லி மனமுருகி வேண்டுறோமோ அந்த அளவுக்கு சீக்கிரமாக நம்மளுடைய வேண்டுதல்கள் நிறைவேறும். நம்மளுடைய வேண்டுதலுக்கு நிச்சயமாக பலன் வந்து கிடைக்குங்க. நீங்கள் வந்து கோவிலுக்கு செல்லும் போது அபிஷேக பொருட்கள், அர்ச்சனை பொருட்கள் இரண்டுமே நீங்கள் வந்து வாங்கி கொண்டு செல்லலாம். அபிஷேக பொருட்கள்னா 16 வகையான பொருட்கள் கொண்டு அபிஷேகம் செய்வாங்க. அதனால நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா பால் வாங்கிட்டு போகலாம், தயிர், பன்னீர், இளநீர் வாங்கலாம், மஞ்சள் குங்குமம், ஏதாவது திருமண தடைகள் இருக்குது அப்படின்னா மஞ்சள் குங்குமம் வாங்கி கொண்டு செல்லலாம். இப்படி அபிஷேக பொருட்கள், தயிர், இந்த மாதிரி அபிஷேக பொருட்கள் வாங்கி கொண்டு செல்லலாம். அர்ச்சனை பொருட்கள் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து வில்வ இலை, செவ்வரளி மாலை இந்த மாதிரி நீங்கள் என்ன பண்ணலாம், வாங்கி கொண்டு செல்லலாம். நந்தி பகவானுக்கு எங்களுடைய தொழிலில் வந்து முன்னேற்றமே இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் அருகம்புல் மாலை வந்து இந்த மாதிரி பிரதோஷ நாளில் வந்து நீங்கள் சாட்சி வழிபாடு செய்து பாருங்க. கண்டிப்பாக உங்களுடைய முன்னேற்றத்தில் தடையாக இருக்கிற அத்தனை தடைகளுமே நீங்குங்க. சரிங்க, இப்போ வந்து எல்லா விதமான சௌபாக்கியமும் எனக்கு கிடைக்கணும், என்னோட வாழ்க்கையில எல்லா கஷ்டங்களும் தீரணும் அப்படின்னா நீங்கள் தொடர்ந்து என்ன பண்ணுங்க அப்படின்னா அந்த பிரதோஷ வழிபாடை நீங்கள் செய்யும்போது அபிஷேகத்திற்கு நீங்கள் பால் வாங்கி கொடுங்க. தூய்மையான பசும்பால் வாங்கி கொடுக்கறது ரொம்பவே நல்லது. ஆன பசும்பால் கிடைத்ததுன்னா தாராளமாக நீங்கள் பசும்பால் வாங்கி கொடுங்க. கிடைக்காதவங்க நீங்கள் வந்து பால் பாக்கெட் கூட நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். இந்த மாதிரி எங்களுக்கு எல்லா விதமான சௌபாக்கியமும் கிடைக்கணும், நல்லபடியாக நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கை கிடைக்கணும்னா நீங்கள் பால் வாங்கி கொடுக்கலாம். மற்றபடி என் வாழ்க்கையில் இருக்கிற திருமண தடைகள் நீங்கணும், எனக்கு சீக்கிரமாக திருமண மரம் அமையணும் அப்படின்னா நீங்கள் மஞ்சள் குங்குமம் வாங்கி கொடுக்கலாம். இளநீர் அப்படிங்கிறது நல்ல வேலை கிடைக்கிறதுக்காக, குடும்பத்துள்ள ஒற்றுமைக்காக நீங்கள் வந்து வாங்கி கொடுக்கலாம். வந்து தனலாபம் அதிகரிக்கிறதுக்கு வாங்கி கொடுக்கலாம். பழங்கள் வந்து விளைச்சல் வந்து பெருகும். பஞ்சாமிர்தம் நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். மலர்கள் வாங்கி கொடுத்தோம் அப்படின்னா தெய்வ தரிசனமே கிடைக்கும். அதனால நீங்கள் மலர்களும் வாங்கி கொடுக்கலாம். இந்த மாதிரி உங்களுக்கு என்ன பிரச்சனைகள் இருக்கிறதோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அபிஷேக பொருட்கள் நீங்கள் வாங்கி கொடுக்கும்போது அந்த அபிஷேகத்தை நீங்கள் கண்குளிர கண்டு சிவபெருமானை நீங்கள் வேண்டும் போது, மனமுருகி வேண்டும் போது கண்டிப்பாக உங்களுடைய எல்லா விதமான குறைகளும் நீங்கி உங்களுக்கு என்ன நல்லது கிடைக்கணுமோ நிச்சயமாக எம்பெருமான் ஈசன் அதை நிறைவேற்றி கொடுப்பார். அதனால முழு நம்பிக்கையோட பிரதோஷ வழிபாடு செய்து பாருங்க, நல்லபடியாக நடக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you all.